அன்னத்துக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் சின்னத்தான் வண்டியை விட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எவ்வளவோ கதறி அழுறாங்க. ஆனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இது எல்லாத்துக்குமே காரணம் கமிஷனர் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திகால கூட இதை எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா இது அவரோட வேலை, இதை முன்னாடியே அவர் செஞ்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்து கேள்வி கூட கேட்க முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ கமிஷனரை பார்த்து குடுகுடுன்னு ஓடி போய், அதாவது ரம்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு ரம்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மன்னிச்சிருங்க, இந்த கடை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க, எல்லாருக்குமே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் கடை போட மாட்டோம், பர்மிஷன் வாங்கிட்டே கடை போடுறோம் அப்படின்ற மாதிரி ரம்யா கிட்ட கேட்டுக்கிறாங்க. ஆனால் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அதை மன்னிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா அதுதான் அவங்களோட நோக்கமாக இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம அண்ணன் கதறி அழுறதை பார்த்து நம்ம ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கார்த்திகை வந்து தங்கிட்டு இருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் இவ்வளோ கேவலமான காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.